அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அமெரிக்காவில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆராய்ச்சி செய்தார்கள். பழையதை வைத்து முன்தினம் வடித்த சோற்றை நீர் விட்டு அதில் தயிரையும் சேர்த்து பிசைந்து சாப்பிட்டால் என்ன பலன் கிடைக்கும் என்று. கிடைத்த முடிவுகளை பார்த்து மூக்கின் மேல் விரலை வைத்துக்கொண்டு சொன்னார்களாம், தென்னிந்தியர்கள் தேவர்களாகத்தான் இருக்க வேண்டும். ஏனெனில் அவர்களின் பாரம்பரிய உணவான இந்த பழையதையும் தயிரையும் உண்டால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கின்றது, வெள்ளை அணுக்கள் அதிகரிக்கின்றது, உடல் சோர்வை போக்குகின்றது, உடலில் உள்ள அணு சிதைவுகளை தடுக்கின்றது, உடல் சூட்டை தணிக்கின்றது, வயிற்றில் உள்ள பழைய கழிவுகளை விரைந்து வெளியேற்றுகின்றது, உற்சாகமான மனநிலையை தருகின்றது என்று பலவிதமான நன்மைகளை பட்டியலிட்டனர். இந்த ஆராய்ச்சி முடிவுகள் வெளிவந்ததும் நம்மவர்கள் குப்பை உணவான பர்கரையும் பீஸாவையும் புரோட்டாவையும் தேடி அலைவது போல உலகமே பழைய சோற்றை தேடி அலைந்தது. How to make palaya soru என்று அமெரிக்கர்கள் இந்திய நண்பர்களிடமும் இணையத்திலும் கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டனர். நட்சத்திர ஹோட்டல்களிலெல்லாம் பழைய சோற்றை புதிய நவீன உணவு பட்டியலில் சேர்த்தே விட்டனர். ஆனால் இன்றைக்கு நம்மவர்கள் சளி பிடிக்கும், உடல் குண்டாகிவிடும் என்றெல்லாம் சொல்லி பழையதை பழித்து வருகிறார்கள். அது பெரிய தவறு. வெயில் காலங்களில் மட்டுமல்ல, அனைத்து நாட்களிலும் சாப்பிடுவதற்கேற்ற அருமையான உணவு பழைய சோறு. சாப்பிட்டு மீதமுள்ள சாதத்தில் சுமார் 1 மணி நேரம் கழித்து தேவையான அளவு தண்ணீரை ஊற்றி மூடி வைத்து 6 முதல் 8 மணி நேரம் கழித்து திறந்து பார்த்தால் அமிர்த பானம் தயாரிக்க தேவையான முக்கிய பொருளான பழையது தயார். இதில் தேவையான அளவு சாதத்தை ஒரு மண்சட்டியில் எடுத்து அதனுடன் தயிர் கலந்து சின்ன வெங்காயம், வெண்டைக்காய் ஆகியவற்றையும் சிறிது சிறிதாக வெட்டி போட்டு தேவைப்பட்டால் சிறிது உப்பையும் ஒரு பச்சை மிளகாவையும் கலந்து நன்றாக பிசைந்து சாப்பிட்டு பாருங்கள். ஆகா, இதுதான் தேவாமிர்தம் என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்வீர்கள். இந்த உணவு முறையை வாரத்தில் 3 நாட்கள் மட்டுமாவது கடைபிடியுங்கள். பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுத்தவர்கள் தேவர்கள். அரிசி பானையில் தேவாமிர்தம் எடுக்க கற்றுக் கொடுத்தவர்கள் நம் முன்னோர்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க.